ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வரக்கூடிய சந்திர தரிசனத்தை எப்படி நாம காண்பது, இந்த தினத்துல சந்திர தரிசனத்தை நாம காணும் பொழுது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம பார்க்கலாம். இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை மாலை பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனமானது இருக்கு. இந்த சந்திர தரிசனம் அப்படிங்கிறது சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இணைந்து அமாவாசை திதியானது வருகின்றது. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகும் வரக்கூடிய மூன்றாவது நாளைத்தான் மூன்றாம் பிறை நாளாக சொல்லக்கூடியதாக இருக்கு. அமாவாசைக்கு மறுநாள் நிலவானது தெரிவதில்லை. ஆனா மூன்றாம் நாளான துவிதியை திதியில தெரியும் நிலவு அழகாகவும் ரொம்பவே பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் மட்டுமில்ல, அந்த சிவபெருமானையே ஒரு பகுதியை நாம தரிசிக்கக்கூடிய பாக்கியமானது கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவே சொல்லப்படுது. சந்திர தரிசனம் கிட்டும் போதெல்லாம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம, ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய போற்றி என்று இடைவிடாமல் நாம அவருடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே வந்தால் நமக்கு மன அமைதியானது கிடைக்கும். அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை நம்மால் அடைய முடியும். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்ம கண்டு வரும்பொழுது எந்த நிலையிலும் மன வியாதிகளை நமக்கு வராது. அது மட்டும் இல்லாம செல்வ வளங்களும் பெருக ஆரம்பிக்கும். நமது தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாம் பிறையானது எப்படி பிறந்தது என்ற கதையை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை விநாயக பெருமான் சிவனுடைய அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டார். பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட விநாயகர் அனைத்து உலகங்களையும் பார்வையிட சென்ற பொழுது விநாயக பெருமான் சந்திரனையும் பார்க்க சென்றிருந்தார். சந்திரன் ஒரு முழு வெண்மதி என்பதனால விநாயக பெருமானுடைய திருவுருவத்தை பார்த்து பரிகசித்தார். இதனால் கோபம் உண்ட விநாயக பெருமான், உன் அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டார். விநாயகருடைய சாபத்தால் சந்திரனின் அழகானது குன்றியது. பின் சந்திரன் பொலிவிழந்தான். இதனால் கவலை அடைந்த சந்திரன் மனம் வருந்தினார். பின் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து தன் பழைய அழகை பெற்றார். சந்திரனை வணங்கக்கூடிய முறையை பற்றி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு தாம்பூல தட்டுல பச்சரிசியோ அல்லது நெல்லையோ பரப்பி அதன் மேல காமாட்சி அம்மன் விளக்கு வைத்தோ அல்லது சிறிய அகல் விளக்கு வைத்து கூட நாம வழிபாடுகளை செய்யலாம். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு மேற்கு பக்கமாக நம்ம விளக்கு முகமானது வைத்து வெளியில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். மேற்கு திசையில்தான் சந்திர பகவானுடைய மூன்றாம் பிறையானது நமக்கு அழகான பொலிவோடு காட்சி தருவார்.
அப்போது இறைவனை மும்மூர்த்தியாக பாவித்து நாம வணங்க வேண்டும். அவர்களிடம், அதாவது பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். தேவையை கேட்க வேண்டும். இந்த தேவையை கேட்கும் முன்பு காலையிலிருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது நிச்சயம் நீங்கள் உணவு மற்றும் தண்ணீரை தான தர்மம் செய்திருக்க வேண்டும். பொதுவாகவே மூன்றாம் பிறை தரிசனம் வெளிச்சம் இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு புலப்படாது. சந்திர பகவானை தரிசனம் செய்வதற்கு முன்பாகவே உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க நகை, 1 ரூபாய் நாணயம், இவை இரண்டையும் நாம தயாராக எடுத்து வச்சுக்கணும். சந்திரனை பார்க்கும்போது தங்க ஆபரணத்தையும் 1 ரூபாய் நாணயத்தையும் உள்ளங்கைகளில் வைத்து அதன் பின்பு சந்திர பகவானை நாம தரிசனம் செய்யணும். சந்திரனிடம் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும் பொழுது கையேந்தியே கேட்க வேண்டும். அதுவே யாசகம் பெறுவதற்கு சமமாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் கூட கர்ணனிடம் யாசகம் பெறும்போது கையேந்தியை பெற்றார். சிவபெருமான் கூட அனுதினமும் அவரவர் செய்து வைத்துள்ள தர்மத்தை பிச்சையாகவே வாங்கி அதன் பலனை அவரவருக்கு பிச்சையிடுவார். அதனால் அதன்படி நாம் பணிந்து முழு மனதோடு நாம வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்கி முடித்த பின்பு அந்த தீபத்தை ஒருமுறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து நாம வணங்கணும். பின்பு சிறிது தண்ணீர் எடுத்து பூமியில விட்டு தீபத்தை அணையாமல் நடு வீட்டில் கொண்டு வந்து நாம வைக்க வேண்டும். இதுபோல குறைந்தது 3 சந்திர தரிசனத்தையாவது செய்வது நமக்கு நல்லது. ஆயுளுக்கும் செய்து வந்தால் வீட்டில் வறுமை நிலையானது நீங்கி செல்வ வளங்களும் பெருக ஆரம்பிக்கும். சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டால் சந்திரனின் பரிபூரண அருளை பெற முடியும். சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பானது இருக்கிறது. ஒருவர் ஜாதகத்துல சந்திரன் கெட்டிருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுளானது அமையாது. அவர்கள் மூன்றாம் பிறையில சந்திர தரிசனம் செய்து வணங்குவதால் ஆயுள் தோஷத்தை போக்கி ஆயுளை விருத்தியாக்கும். காலை நேரமானது பிரம்ம முகூர்த்தமாகவே சொல்லப்படுது. மாலை வேளையில விஷ்ணு முகூர்த்தமாகவே சொல்லப்படுது. மாலை வேளையில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வங்கள் நிச்சயமாக பெருகும். திருமணமானவர்கள் தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்வது நல்லது. திருமணம் ஆகாதவர்கள் பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யலாம். இதனால் குடும்ப ஒற்றுமையானது பெருகும். அந்த வகையில மூன்றாம் பிறையை பார்க்க முடியாவிட்டால் வீட்டில் சிவ வழிபாடு செய்வதும் சிவன் தலையில் இருக்கக்கூடிய சந்திரனை அன்று மாலை தரிசனம் செய்வதும் சிறப்பு. ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சந்திர பகவானுடைய பலமானது குறைவாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மூன்றாம் பிறை அன்று ஒருவேளை உணவு மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் தோஷ நிவர்த்தியானது ஏற்படும் என்று சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திர பகவான் என்பவர் மனதிற்கு காரணமானவர். ஒருவர் தெளிவான மனநிலையில இருந்தால் மட்டுமே சரியான முடிவுகளை எடுக்க முடியும். அதற்கு சந்திரனின் அருளானது நிச்சயமா தேவை. இப்படி சந்திர பகவானிடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொன் பொருள் தன தானியத்திற்கு எந்த ஒரு குறைவுபாடுகளுமே இருக்காது. சந்திர தரிசனம் முடித்துவிட்டு வீட்டிற்குள் வந்து சந்திர பகவானை முழுமையாக வேண்டிக் கொண்டு பச்சை பயிரினால் செய்யப்பட்ட நெய்வேத்தியத்தை சந்திரனுக்கு படைத்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்வது நல்லது. இப்படி செய்யும் பொழுது சந்திரனின் அருளாசியை முழுமையாகவும் பெற முடியும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.